என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. சரி, நாம இன்றைய வகுப்பு தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செயல்பாடு செய்யலாமா? ஒரு கண்ணை தொடுங்க, காது தொடுங்க, நாக்க நீட்டுங்க, மூக்க பிடிங்க, கண்ணை தொடுங்க. எல்லாரும் என்ன பண்ணீங்க? கண்ணு தொட்டீங்களா? இல்லையே, ஒரு சிலர் கண்ணு தொடலையே. என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? சரி, பிடிங்க, மூக்கு பிடிங்க. என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? என்ன பண்ணாரு அவரு? காது பிடிச்சிட்டீங்களா? சரி, இந்த விளையாட்டு பிடிச்சிருந்ததா உங்களுக்கு? சரி, இதே மகிழ்வோட நாம வகுப்புக்குள்ள போகலாம். நான்காம் வகுப்பு குழந்தைங்க, உங்களுக்கு இன்னைக்கு அம்மா பாடம் நடத்த போறேன். ஓ, ஐந்தாம் வகுப்பு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு செயல்பாடு கொடுக்கட்டுமா அம்மா? ஐந்தாம் வகுப்பு குழந்தைங்க நீங்க எல்லாம் பயிற்சி நூல்ல ஐ செய்யலாமேன்னு ஒரு பயிற்சி இருக்கு, அதை நீங்க செய்துட்டு இருக்கீங்களா? நீங்க அதை செய்ய முடிக்கிறதுக்குள்ள நான்காம் வகுப்பு குழந்தைங்களுக்கு அம்மா என்ன பண்ணுவேன்? பாடம் நடத்தி முடிச்சிட்டு வந்துடுறேன். சரியா? பாடத்துக்குள்ள போவோமா? போகலாம். உங்க பயிற்சியை எட பிரிச்சு பாருங்க. அதுல ஐ செய்யலாமே பயிற்சி எடுங்க பார்க்கலாம். எடுத்துட்டீங்களா? நீங்களே அந்த பயிற்சிகளை செய்யலாம். அதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அம்மா கிட்ட கேட்கலாம். கேக்குறீங்களா? உங்களுக்குள்ள பேசிக்கிறீங்களா? சிறப்பு. உங்களுக்கு இங்க அம்மா ரெண்டு அட்டைகளை சுருட்டி வச்சிருக்கேன். அதுக்குள்ள என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? படங்கள். படங்கள் இருக்கலாம். சரி, படங்கள் தான் சுருட்டி வச்சிருக்கேன் அம்மா. அந்த படத்துல என்ன இருக்கும்? விலங்குகள் இருக்குமா? சரி, விலங்குகள் இருக்கலாம். சரி, இப்ப நீங்க எல்லாரும் என்ன சொன்னீங்க? விலங்குகள் சொன்னீங்க, பறவைகள் சொன்னீங்க.
ஆறு சொன்னீங்க, தண்ணி சொன்னீங்க, மரங்கள் சொன்னீங்க, நீ பழங்கள் சொன்ன இல்லையா? இதெல்லாம் இங்க இருக்கான்னு பாப்போமா? இந்த படத்துல இருக்கா? நீங்க எல்லாம் சரியா யூகிச்சிருக்கீங்களா? நான் பார்க்க போறேன். ஆ சரி சரி, இதுல என்னெல்லாம் இருக்கு, யாரெல்லாம் என்ன செய்யறாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
பறவைகள்லாம் ஜாலியா பறக்குது.
நீங்க சொல்லுங்க.
மிருகங்கள்
ம், மிருகங்கள் என்ன பண்ணுச்சு?
தனி
எந்த மிருகம் தண்ணி குடிக்குது? யானை தண்ணி குடிக்குதா? சரி, அப்ப இந்த படம் உங்களுக்கு எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? மிக ரொம்ப மகிழ்வா இருக்கு இல்லையா? இதே மாதிரி இன்னொரு படமும் சுருட்டி வச்சிருக்கேன் இல்லையாம்மா, அது என்னன்னு பாத்துருவோமா? சரி, இந்த படம் எப்படி இருக்கு? சோர்வாவும் சோகமாவும் இருக்காங்கல்ல. ஏன்பா அப்படி சோர்வா சோகமா இருக்காங்க?
தண்ணி வந்து நல்லா இல்ல.
ஆ, தண்ணி நல்லா இல்ல. ஓ, அது காவா தண்ணி, அதாவது சாக்கடை தண்ணி இல்லையா? சரி. ஆ,
அழுக்கு போக குப்பையா இருக்கு.
எல்லா இடமும் குப்பையா இருக்கு. ஆ, அழுக்கா இருக்கு.
அழுக்கு போக
ஆ, புகை வேற இருக்கா?
புகை.
ஆமா, நிறைய தொழிற்சாலைகள்ல இருந்து புகை வருது. அப்புறம் வேற என்ன இருக்கு? என்னடா? ஓ, வாடை இல்லையா, துர்நாற்றம். ம், என்னடா கண்ணா, மரங்கள் எல்லாம் விழுந்துருச்சா வெட்டிட்டாங்களா? அச்சச்சோ, மரங்கள் எல்லாம் வெட்டிட்டாங்க இல்லையா? அப்போ இந்த படம் பிடிச்சிருக்கா இல்ல இந்த படம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இந்த படம் தான் பிடிச்சிருக்கு. இந்த படம் நல்லா இல்ல. ஆனா நாம இந்த மாதிரி நிலைக்கு போகாம இந்த படத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும்னா என்ன செய்யணும்?
போடக்கூடாது.
ஆ, அவளுக்கு நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம். நம்ம சுற்றி இருக்கிற இடத்துல என்ன பண்ணக்கூடாது?
போடக்கூடாது.
குப்பை போடக்கூடாது. அப்புறம்
மரங்கள் வெட்டக்கூடாது.
மரங்களை வெட்டக்கூடாது. நம்மை சுற்றி சிறப்பு, நம்மை சுற்றி சுத்தமா வச்சுக்கணும். ஆ, சுத்தமே சுகாதாரம். சிறப்பு சிறப்பு, கை தட்டுங்க. அப்போ நாம இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்போ ஒரு இடத்த நம் வாழும் பூமி இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னா நாம எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்ப்போமா? சரி, இப்ப நம்முடைய வகுப்பை மூன்று குழுவா பிரிக்க போறேன். சரியா? நீங்க ஒன்னு, குழு எண் ஒன்னு, நீங்க நீங்க குழு ரெண்டு, நீங்க வந்து குழு மூன்று. இந்த பெட்டியில எண்கள் போட்ட சீட்டுகள் இருக்கு. அந்தந்த குழுவிற்குரிய எண்ணை மட்டும் நீங்க எடுக்கணும். சரியா? உங்க குழுவுக்கு என்ன எண் சொன்ன? அப்ப ஒன்றுன்னு போட்ட சீட்டு மட்டும் ஒன்னொன்னு எடுத்துக்கோங்க. நீங்க எடுத்துட்டு அடுத்தவருக்கு கொடுங்க. எடுத்துட்டீங்களா எல்லாரும்?
இப்போ உங்க கைகள்ல எல்லார்கிட்டயும் ஒரு ஒரு சீட்டு இருக்கு இல்லையா? அதுல ஒன்றாம் எண் இருக்கிறவங்க எல்லாம் அது என்ன இருக்கு உங்க படங்கள்லன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இலைகள் குப்பை.
இலை குப்பை, அதை என்ன சொல்லலாம்? இலை மக்கு சொல்லலாமா? ம். உங்களுக்கு என்ன வந்திருக்கு?
காய்கறி தோல்கள்.
காய்கறி தோல், காய்கறி பழங்களுடைய தோல், காய்கறி கழிவுகள். ஆ, உங்களோடது
மரக்கட்டைகள் குப்பைகள்.
மர குப்பைகள், மரத்துல இருந்து விழுகின்ற குப்பைகள். இதெல்லாம் என்ன ஆகும்னா மண்ணுல சேர்ந்து மக்கி உரமாக மாறிடும்.
போயிடும்.
அப்ப இந்த குப்பைகள்லாம் நல்ல குப்பை தானே? இந்த குப்பையெல்லாம் நல்ல குப்பையா? சரி, இரண்டாம் எண் வச்சிருக்கவங்க எல்லாம் என்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்க? நெகிழி பைகள் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்?
நெகிழிப்பை.
ஆ, உங்களுக்கு என்ன வந்திருக்கு இரண்டாம் எண்ல? நெகிழி நெகிழி பொருட்கள் வந்திருக்கு. இப்ப இந்த ரெண்டு பொருட்களும் மண்ணுல போட்டா இந்த நெகிழி பையும் நெகிழி பொருட்களும் மக்கி போகுமா, மக்கி போகாதா?
மக்கி போகாதுமா.
மக்கி போகாது. அதனால தானே நம்ம சாலைகள் எல்லாம் மழை பெஞ்சா என்ன ஆகுது? தண்ணி உள்ள போகாம தேங்கி நிக்கிறதுக்கு காரணமே எது? இந்த மக்கி போகாத நெகிழி பொருட்கள் தான். அதனால தானே நெகிழி பையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது சொல்றாங்க நம்ம அரசாங்கத்துல, இல்லையா? சரி, இப்ப மூன்றாம் எண்ல இருக்கிறவங்க என்ன வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. மின் பொருட்கள் இல்லையா? ஆ, நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
உடைஞ்சு போன செல்போன்.
ஆ ஆ உடைந்து போன மின்னணு சாதனங்களுடைய பகுதிகள் இல்லையா? அலைபேசியுடைய பகுதிகள். நீங்க என்ன வச்சிருக்கீங்க? பேட்டரிஸ், அதாவது மின்கலம்னு தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் வச்சிருக்கோம். சரி, இதை நாம என்ன கழிவுன்னு சொல்லலாம்? காய்கறி இதெல்லாம் மக்கும் குப்பை சொல்லிட்டோம், அதை வந்து மட்காத குப்பை சொல்லிட்டோம். அப்ப இதை என்னன்னு சொல்லலாம்? இதுக்கு ஒரு பேர் கொடுக்கலாமா? மின்னணு கழிவுகள்.
மின்னணு கருவிகள்.
மின் பொருட்கள்ல இருந்து வீணாகிற இந்த பகுதிகளை மின்னணு கழிவுகள் அப்படின்னு நாம சொல்லுவோம். சரியா?
சரிங்கம்மா.
இப்ப உங்களுக்கு புரிஞ்சுதா?
சரிங்கம்மா.
சிறப்பு. இப்ப நாம மக்கும் குப்பை, அதாவது மட்கும் கழிவுகள், மட்காத கழிவுகள், மின்னணு கழிவுகள் பத்தி பார்த்தோம் இல்லையா? இப்ப அதெல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு இல்லையா?
ஆமாம்மா.
இத மக்கும் கழிவுகள்னா என்ன, மட்காத கழிவுகள்னா என்ன, மின்னணு கழிவுகள்னா என்ன, இத பத்தி எல்லாம் உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு வரீங்களா?
சரிங்கம்மா.
கேட்டுட்டு வந்து நம்முடைய வகுப்பறையில நாளைக்கு நீங்க அதை பத்தி பேசணும். பேசலாமா? அம்மா, இங்க சில சொற்களை என்ன பண்ணிருக்கேன், பட்டியலிட்டு இருக்கேன் இல்லையா? இப்ப நான் கேள்வி கேட்கிறேன், அதுல இருந்து படிச்சு பதில் சொல்றீங்களா?
சரிங்கம்மா.
சரி. அனைவரும் கூப்பிடும் சொல். சிறப்பு, கை தட்டுங்க அவளுக்கு. அழைப்பிதழ் இல்லையா? சரி, இப்ப அடுத்தது கண்ணுக்கு இடும் பொருள். கண்ணுக்கு இடும் பொருள் இருக்கிறது எது? கண்ணுக்கு என்ன போடுவீங்க? அந்த எழுத்து எங்க கடைசியில முடிகிற சொல் எது?
என்னது? வேளாண்மை. முடிஞ்சிருக்கா? இப்ப மூன்றாவது கேள்வி, தமிழ் மாதங்கள்ல ஒண்ணு, அது இங்க இருக்கிற சொல்லுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. மாசில்லாத உலகம். இந்த சொல்தான் சரியான விடை. மாசில்லாத உலகம். சரியா? சரி, எல்லா சொற்களையும் ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இதே மாதிரி எல்லா சொற்களையும் படிச்சு பார்த்துட்டு வரீங்களா? வெகு சிறப்பா சொன்னீங்க. எல்லாரும் கை தட்டிடலாமா? அம்மா, நீங்க எல்லாரும் உங்களுடைய ஐ செய்யலாமே பகுதி முடிச்சிட்டீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதியிருக்கீங்க. சரி, அதுல கடைசியா ஒரு கடிதம் எழுதியிருந்தோம்ல, யார் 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 யாருக்கு கடிதம் எழுதுனீங்க? நீங்க யாருக்கு கடிதம் எழுதுனீங்க?
காகம்,
காகம்க்கு கடிதம் எழுதுனீங்க. நீங்க கோழிக்கு எழுதுனீங்க.
கோழி,
நீங்க மயிலுக்கு, ஆ கிளி, நீங்க புறாவுக்கு எழுதுனீங்களா?
மயில், கிளி, புறா,
நீங்க எதுக்கு எழுதுனீங்க?
மயில், மயில்.
மயிலுக்கு எழுதுனீங்க. நீங்களும் மயிலுக்கு எழுதுனீங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பறவைக்கு கடிதம் எழுதியிருக்கீங்க இல்லையா? யாராவது ஒருத்தர் கடிதம் படிக்கிறீங்களா? இந்த கடிதத்தை வாசிச்சு காமிங்க பார்க்கலாம்.
மயில், நீ நலம் நீ நலமா? உன் போல் எனக்கும் நடனம் ஆட ஆசை. உன் பச்சை நிறம் எனக்கு மிகவும் பிடிக்கும். இப்படிக்கு உன் அன்பு லின்னா.
சிறப்பு, கை தட்டுங்க எல்லாரும். நல்லாவே கை தட்டலாமே. ரொம்ப அருமையா எழுதியிருக்காங்க இல்லையா கடிதம். உங்களுடைய பயிற்சி ஏடுகள்லாம் அம்மா பார்த்தேன். அதுல ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்கீங்க, எழுத்துப்பிழை விட்டிருக்கீங்க. ஆனா அது பெரிய விஷயமே இல்லை. அடுத்து அடுத்து பயிற்சிகள்ல என்ன பண்ணலாம், நாம அதை சரி செய்துக்கலாமா? சிறப்பு. எல்லாரும் ரொம்ப அருமையா இந்த பயிற்சியை செய்திருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரு கைத்தட்டல் கொடுப்போமா? வணக்கம் குழந்தைகளா. சரி, இன்றைய வகுப்புல நான்காம் வகுப்பு நீங்க என்ன செய்ய போறீங்க? பயிற்சி ஏட்டுல உள்ள ஐ செய்யலாமே செய்ய போறீங்க. சரியா? உங்களுக்கு இன்றைக்கு பாடம் நடத்தப்படும். இப்ப அம்மா உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு வீட்ல ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. உங்களை மாதிரியே சின்ன சின்ன குழந்தைங்க. சரியா? அதே வீட்ல அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருந்தாங்க. ஆனா ரெண்டு பேரும் இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு பசியோட இருந்தாங்களா, அவங்களுக்கு சாப்பாடே கொடுக்க முடியலையா. சரியா? அவ்வளோ வறுமையான நிலைமை. அப்போ அந்த குடும்பத்துல இருந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா அவங்க அப்பா கிட்ட? நீங்க ஒரு நபர் நான் சொல்றேன், அந்த ஆளை போய் நீங்க பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், உதவி கிடைக்கும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அப்பாவும் சரி, நம்ம குழந்தைங்களோட பசி போகணும்ல, பசி போகணுமா வேணாமா? அப்ப பசி போகணும்னா என்ன பண்ணணும்?
அவங்கள்ட்ட கேட்கணும் இல்லையா? அம்மா யாரை சொல்றாங்களோ அவங்கள போய் நான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டார். ஏத்துக்கிட்டு அந்த நபர்கிட்டையும் போறார். போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியணுமா உங்களுக்கு? அப்ப நான் சில கேள்விகள் கேட்பேன். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றீங்களா?
சரிங்கம்மா.
ஏன் அம்மா அப்பாவால அவங்களுக்கு உணவு கொடுக்க முடியல? அவங்களோட வீட்டுல அப்படி என்னதான் நடந்துச்சு? அம்மா யார போய் பார்த்துட்டு வர சொன்னாங்க? இப்ப இந்த கேள்விக்கெல்லாம் விடை தெரியணும்ல. அப்பனா உங்களுடைய புத்தகத்தை எடுங்க. வாரி தந்த வள்ளல் பாடம் இருக்கா? அந்த பாடத்தை நீங்க படிங்க. படிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்ச நேரம் அம்மா என்ன தருவேன்? நேரம் தருவேன். அந்த நேரத்துக்குள்ள என்ன பண்றீங்க? அந்த கதையை படிக்கிறீங்களா?
சரிங்கம்மா.
ஆ, கொஞ்சம் வேகமா அந்த கதையை படிங்க பார்க்கலாம். எல்லாரும் பாடத்தை படிச்சு முடிச்சிட்டீங்களா? கதை நல்லா இருந்ததா? அப்பனா அம்மா கேக்குற வினாவுக்கெல்லாம் சரியா விடை சொல்லிருவீங்க, அப்படிதானே? பாப்போமா? முதல்ல அம்மா என்ன கேள்வி கேட்டேன்?
அந்த குழந்தைங்க யாரு?
யார் சொல்லுங்க? பாணரின் குழந்தைகள். சரி, அடுத்ததா என்ன கேள்வி? அடுத்ததா என்ன கேள்வி கேட்டேன்? ஏன் அம்மா அப்பாவால உணவு கொடுக்க முடியல? நீங்க சொல்லுங்க.
அவங்க சிறுதானியங்களும் அரிசியும் காலியா இருந்தனால கொடுக்க
மாவு இல்ல, தானியங்கள் இல்ல இல்லையா? அதனால அவங்களால உணவு கொடுக்க முடியல. சரி, அடுத்த கேள்வி, அவங்களோட வீட்ல அப்படி என்னதான் நடந்துச்சு?
அவங்க ஏழ்மையா இருந்தாங்க.
அவங்க அம்மா யார போய் பார்க்க சொன்னாங்க? வல்வில் ஓரிய பார்க்க சொன்னாங்க. ஏன் வல்வில் ஓரிய பார்க்க சொன்னாங்க?
ஏன்னா அவர் நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க.
அதனால அவருக்கும் உதவி செய்வாரு சொன்னாங்க. இதெல்லாம் உங்க கதையில இருந்து புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க இவ்ளோ வேகமா கதையை படிச்சிட்டீங்களா?
ஆமாங்கம்மா. ஆமா.
சிறப்பு. உங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? இன்னும் ரெண்டு கேள்வி கேட்கிறேன் அம்மா, அதுக்கும் பதில் சொல்றீங்களா உங்க புத்தகத்துல இருந்து? பாணர் யாருக்கிட்ட போனா வறுமை போகும்? ஏன்? அவர் எல்லாருக்கும் கொடுப்பாரு, உதவி செய்வார் இல்லையா?
உதவி செய்வாங்க.
சரி, காவலர் கூறியதற்கு மன்னர் என்ன பதில் சொன்னாரு?
உள்ள அனுப்புங்கன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? அப்படியா? அப்ப இதெல்லாம் நீங்க கதையை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க, அப்படிதானே? சரி, இப்ப இதெல்லாம் சரி, அழகா எல்லாருமே பதில் சொன்னீங்க இல்லையா? அதுக்கு ஒரு அதுக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு கைத்தட்டு கொடுக்கலாமா? கைத்தட்டலாமே.
அடுத்ததா உங்களுடைய புத்தகத்துல ஒரு வரி இருந்தது இல்லையா? தடுக்காதே அவரை விரைந்து உள்ளே அனுப்புக. இத நான் எப்படி எல்லாம் படிச்சு காமிக்கிறேன்னு பாப்போமா? தடுக்காதே அவரை விரைந்து உள்ளே அனுப்பு. எப்படி படிச்சேன்? சோகமா படிச்சேன், சோர்வா படிச்சேன் இல்ல? தடுக்காதே அவரை விரைந்து உள்ளே அனுப்பு. கூமா படிச்சுட்டேனா? தடுக்காதே அவரை விரைந்து உள்ளே அனுப்பு.
அழுதுட்டே பொறுமையா சொன்னீங்க.
அழுதுட்டே பொறுமையா சொன்னேனா? சரி. தடுக்காதே அவரை விரைந்து உள்ளே அனுப்பு.
சந்தோஷமா சிரிச்சுட்டே சொன்னீங்க.
சரி, இப்ப இப்படி எல்லாம் சொன்னேன்ல, இது எது நல்லா இருந்துச்சு?
சிரிச்சுட்டே சொன்னீங்க.
அப்படியா? அதே மாதிரி நீங்களும் முயற்சிக்கிறீங்களா? சரி, முயற்சிக்கலாம். இதுல மன்னர் வந்து எப்படி பேசியிருப்பார்? இப்ப நாலு விதமா அம்மா பேசினேன்ல, இதுல மன்னர் எப்படி பேசியிருப்பாருன்னு ஒருத்தர் சொல்றீங்களா? இந்த அரசர் எப்படி பேசுறாங்கன்னு பார்க்கலாமா?
தடுக்காதே, அவரை உள்ளே விரைந்து விடு.
எப்படி பேசுனாங்க?
கம்பீரமா.
கம்பீரமா பேசுனாங்களா? அப்ப அரசர் அப்படிதான் பேசுவார் இல்லையா? கை தட்டிடலாமா? இப்போ வல்வில் ஓரிய பத்தி பாடத்துல படிச்சத உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட எல்லாம் என்ன பண்ணணும்? சொல்லுவீங்களா? சொல்லிட்டு நீங்க என்னெல்லாம் உதவி செய்வீங்க, உங்க பெரியோர்கள் என்னெல்லாம் உதவி செஞ்சாங்க, யாருக்கெல்லாம் நாம எப்படியெல்லாம் உதவி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரீங்களா? சரி, நாளைக்கு நம்ம வகுப்புல சொல்லி காமிக்கலாமா? சிறப்பு.